ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு krishnar வந்து அப்படியே வந்து தொட்டில் வந்து வச்சுருப்பாங்க. பாருங்கள், தொட்டில் மாரியம்மன் கோயிலில் வச்சுருக்காங்க. ஒரு வாரம் கழித்து தான் உள்ளே வைப்பாங்க. உடனே வந்து உள்ளே வைக்க மாட்டாங்க. தொட்டில் krishnar வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இன்றைக்கி ஃப்ரைடே, அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் கோயில் போயிருந்தேன். அதுக்கப்புறம் சிவன், krishnar, ராதே அதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா எந்த உள்ளே வைக்கல, அதையும் அப்படி தான் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து வைக்கலான்னு வச்சுருக்காங்க போல இருக்குது. இங்கே பாருங்கள் சிவன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகர் எப்போயுமே இருக்கார். ராதை krishnar பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க, அதையும் அப்படியே தான் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து என்ன வைக்கலை. சிவன் பாருங்கள், புதுசாக வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொம்மைகள்லாம் புதுசாக வந்து வச்சுருக்காங்க. நவராத்திரிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வைப்பாங்க. இப்போ வந்து வாங்கியிருக்காங்க. நிறைய பொம்மைகள் வந்து புதுசு புதுசாக தான் வந்து வாங்கியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு தான் நிறைய வந்து கொழு பொம்மைகள்லாம் வந்து வரும். முருகர் பாருங்கள், முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கார். கோயிலில் ஃபுல்லாகவே பலூன்லாம் கட்டி இன்னும் அப்படி தான் வச்சுருக்காங்க. வாசலையும் பலூன் எல்லாம் அப்படியே தான் வந்து இருக்குது. மாரியம்மன் பாருங்கள், எடுத்திருக்கேன் நான். பாருங்கள் மாரியம்மனை பாருங்கள். ஜூம் பண்ணி நல்லா எடுத்தேன் பாருங்கள். நல்ல அலங்காரம் வந்து பண்ணியிருக்காங்க. Thank you.